யாரெல்லாம் முருகரை நம்புறீங்க? நான் நம்புகிறேங்க. நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது முருகான்னு கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் நம்மளை கண் திறந்து பார்ப்பாருங்க. என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த முருகருக்கு மொட்டை போடுறதுக்காக இப்போ பழனி மலைக்கு வந்திருக்கோங்க. காப்பாற்றவே முடியாதுன்னு டாக்டர் சொன்ன ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்தா பழனி மலைக்கு வந்து மொட்டை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேங்க. அதே போல முருகரும் காப்பாற்றி கொடுத்துட்டாருங்க. இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த அந்த முருகரால் நிறைவேற்றி கொடுக்க முடிஞ்சது. அதனால் நல்லபடியாக பழனி மலைக்கு வந்து மொட்டையும் போட்டாச்சுங்க. உங்கள் மனசார முருகரை கூப்பிட்டு உங்கள் கஷ்டங்களை முருகர்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கஷ்டத்துலேருந்து முருகர் காப்பாற்றுவாருங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இது யாருமே கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றினார் முருகர். நிஜமாலுமே இது யாருமே நம்ப முடியல. அந்தளவுக்கு பெரிய அதிசயம்னே சொல்லலாம். ரொம்ப நன்றி முருகா. இதுக்காக முருகருக்கு எவ்வளோ நேர்த்தி கடன் பண்ணாலும் பத்தாதுங்க. எனக்கு கஷ்டம்னு வரும்போதெல்லாம் என் கண் முன்னாடி வந்து நிற்கிற தெய்வம் என் அப்பா முருகன் மட்டும்தாங்க. முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகேயா போற்றி, சுப்பிரமணியா போற்றி.